ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சுவையான அதே சமயம் சீக்கிரமாக வச்சிடலாம் மட்டன் குழம்பு எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு மட்டனை நல்லா க்ளீன் பண்ணிக்கிட்டு பொடியாக கட் பண்ணி குக்கரில் போட்டுக்கலாம். அதில் கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா சேர்த்து தான் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைப்பேன். அதனால் கரம் மசாலாவும் அதிலே போட்டுட்டேன். உப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு ஒரு 8 விசில் வச்சு வேக வச்சிடலாம் தண்ணி ஊற்றி. இங்கே ஒரு 2 வெங்காயமும் ஒரு தக்காளியும் வெட்டி வச்சுருக்கேன். அதையும் போட்டு வதக்கிக்கிட்டு 3 பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு வதக்கிக்கிட்டு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டு வதக்கிக்கிட்டு நம்ம மட்டனை நல்லா தண்ணி இருத்து அதையும் போட்டு கொஞ்ச நேரம் அப்படி அங்கே இங்கே டக் டக்குன்னு வதக்குனா போதும். வதக்கிக்கிட்டு நம்ம அவிச்ச தண்ணியும் அதில் ஊற்றி அப்படியே நல்லா கிளறி கொஞ்சம் உப்பு போட்டு, நான் முதல்ல கொஞ்சம் நிறைய உப்பு போட்டுட்டேன், அதனால் கொஞ்சோண்டு தான் போட வேண்டியிருந்து போட்டாச்சு. கொஞ்சம் மூடி வச்சிட வேண்டியதான். பச்சை வாடை போக அது நல்லா கொதிக்கட்டும். மல்லித்தூள் மிளகாய்த்தூள்லாம் கொதித்த உடனே நம்ம கொஞ்சம் தேங்காயை நல்லா நைஸாக அரைச்சி அதையும் கலக்கி ஊற்றிட வேண்டியதான். தேங்காய் ஊற்றின அப்புறம் ரொம்ப கொதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எண்ணெய் பிரிஞ்சு சீக்கிரமாக வந்துடும். மல்லி இலையும் கருவேப்பிலையும் தூவி இறக்கிற வேண்டியதான். இட்லியும் சைடில் அவிஞ்சாச்சு. சூப்பரான குழம்பு ரெடி. சாப்பிட வேண்டியதான்.